அனைவருக்கும் வணக்கம். போன வகுப்புல ஒன்று முதல் ஒன்பது இயல் எட்டாம் வகுப்புல இருந்து நம்ம உரைநடை பாடங்களை பார்த்தோம். இன்னைக்கு ஒன்று முதல் ஒன்பது இயல்ல இருக்கக்கூடிய அந்த உரைநடைக்கான தேர்வு நம்ம பார்க்க போறோம். இதுல மொத்தம் இருபத்தைந்து கொஷின் இருக்குது. நான் கொஷினை படிச்சுட்டு ஒரு நிமிஷம் நான் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீங்க ஆன்சரை நம்ம செலக்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நான் ஆன்சர் சொல்லுவேன். ஓகேவா? ஓகே, டெஸ்ட்டுக்குள்ள போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், கல்வெட்டுக்களில் உள்ள வடமொழி எழுத்து. கல்வெட்டுக்களில் உள்ள வடமொழி எழுத்து. ஆப்ஷன் ஏ சா, option B I, option C Shah, option D எதுவும் இல்லை. ஓகே, நீங்க ஆன்சர் எழுதிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, கல்வெட்டில் இருக்கக்கூடிய வடமொழி எழுத்துக்கள் நமக்கு தெரியும். சான்ற வடமொழி எழுத்து தான் பயன்படுத்துனாங்க. கல்வெட்டுக்கள்ல ஒற்றை எழுத்துக்கள் பயன்படுத்துவது கிடையாது. ஏன்னா வேறுபாடு இருக்காதுன்றதுனால ஒற்றை எழுத்துக்கள் இருக்காது. அது மட்டும் இல்லாம எகர ஒகர இந்த வேறுபாடு இருக்காது நம்ம பார்த்தோம் உரைநடை ஃபர்ஸ்ட்ல. அப்படின்னா இந்த கே கே சோ சோ இந்த வேறுபாடு எதுவும் இருக்காதுன்னு நம்ம பார்த்திருப்போம். அப்போ கல்வெட்டுக்கள்ல எந்த வடமொழி எழுத்து பயன்படுத்துறாங்க? ஷா. அப்போ ஆப்ஷன் ஏ சரியான விடை. ஓகேவா? அடுத்தது கொஸ்டின் நம்பர் டூ, முதற்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். முதற்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். ஆப்ஷன் ஏ வட்டெழுத்து, ஆப்ஷன் பி அச்செழுத்து, ஆப்ஷன் சி கண்ணெழுத்து, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. முதற்சங்க காலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். ஓகே, செலக்ட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் என்ன செலக்ட் பண்ணிருப்பீங்கன்னா ஆப்ஷன் சி கண்ணெழுத்துன்னு எழுதியிருப்பீங்க.
ஆனா இது தவறான பதில். எதனால அப்படின்னா முதற் சங்க காலம்னு கொஸ்டின் கேட்டிருக்கிறேன். ஆனா கொஸ்டின் என்ன வந்திருக்கணும்? கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் தான் கண் எழுத்துக்கள். ஆனா இங்க ஆன்சர் அப்ப எது? எதுவும் இல்லை தான் சரியான பதில். இப்ப நிறைய பேர் கண் எழுத்து எழுதிருப்பீங்க. எதனால? அந்த சங்கத்தை வச்சு. இப்ப கொஸ்டினை நம்ம ஒரு முறைக்கு ரெண்டு முறை நம்ம படிக்கணும். ஓகேவா? ஓகே, அடுத்தது கொஸ்டின் நம்பர் த்ரீ. தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர். ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், option B G U Pope, option C Nehru, option D Veeramamunivar. Tamil எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர். ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், option B G U Pope, option C Nehru, option D Veeramamunivar. Okay, நம்ம பார்த்திருப்போம் இந்த ஒற்றை எழுத்துக்கள், குறில் நெறில் வேறுபாடு. பாருங்க, நமக்கு சொன்னோம்ல இந்த எகர ஒகர இந்த குறில் நெடில் வேறுபாடு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது எல்லாம் மாத்தி இந்த கஷ்டத்தை எல்லாம் நீக்கியவர் யாரு அப்படின்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தான் மிக பெரும் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர். அப்புறமா நமக்கு இதுலயே கூட பார்த்திருக்கலாம். நான் அப்படின்னா இந்த துணைக்கால பயன்படுத்துவது தந்தை பெரியார். அப்ப எழுத்து சீர்திருத்தம் ஒண்ணு வீரமாமுனிவர், இன்னொன்னு தந்தை பெரியார். ஆனா ஆப்ஷன்ல நமக்கு வீரமாமுனிவர் இருக்குது. ஓகேவா? ஓகே, கொஸ்டின் நம்பர் ஃபோர். சுகுவாமிஷ் பழங்குடி இனத்தவரின் தலைவர். சுகுவாமிஷ் பழங்குடி இனத்தவரின் தலைவர் யாருன்னு கேக்குறாங்க. பாருங்க, option A Miatal, option B Tagore, option C Seattle, option D அனைத்தும் தவறு. சுகுவாமிஷ் பழங்குடி இனத்தவரின் தலைவர் A Miatal, B Tagore, C Seattle, D அனைத்தும் தவறு. ஓகே, ஆன்சர் சியாட்டல். ஓகேவா? ஓகே, அடுத்து அடுத்தது கொஸ்டின் நம்பர் ஃபைவ். கீழ்கண்டவற்றுள் நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள். ஆப்ஷன் ஏ சித்த மருத்துவம், ஆப்ஷன் பி ஆயுர்வேத மருத்துவம், ஆப்ஷன் சி யுனானி மருத்துவம், ஆப்ஷன் டி அலோபதி மருத்துவம். இப்ப பாருங்க, இந்த நாலுத்துல ஆப்ஷன் ஏ ஆ ஆ சரி, இ இ தவறு. ஆப்ஷன் பி ஆ ஆ தவறு, இ இ சரி. ஆப்ஷன் சி அனைத்தும் சரி, ஆப்ஷன் டி அனைத்தும் தவறு. நமக்கு தெரியும் கீழ்கண்டவற்றுள் எது நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள்? நடைமுறையில எந்த மருத்துவ முறை இருக்குது அப்படின்னா எல்லாமே இருக்குது. சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம், ஆயுர்வேதம், அல்லோபதி. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், அனைத்தும் சரி. ஓகே ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின், எது வாழ்வியல் நோய்? அதாவது நமக்கு ஜெனட்டிக் சொல்றல, அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்க கிட்ட இருந்து நமக்கு அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய நோய் அப்படிதான் வாழ்வியல் நோய். அப்ப எது? ஆப்ஷன் ஏ சளி, ஆப்ஷன் பி காய்ச்சல், ஆப்ஷன் சி சர்க்கரை, ஆப்ஷன் டி வலிப்பு. பாருங்க, வாழ்வியல் நோய் சர்க்கரை. நமக்கு பார்த்தோம் புற்றுநோய், மாரடைப்பு, ரத்த கொதிப்பு, இது எல்லாமே நம்ம என்ன நோயின்னு பார்த்தோம்? வாழ்வியல் நோய். பாருங்க, புற்று, மாரடைப்பு, ரத்த கொதிப்பு, இது எல்லாமே நம்ம வாழ்வியல் நோயின்னு பார்த்தோம். ஆனா இதுல வந்து சர்க்கரை கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். ஐநா அவையின் முதல் பெண் தலைவர். ஐநா அவையினுடைய முதல் பெண் தலைவர். Option A Jhansi, option B Teresa, option C Muthulakshmi, option D Vijayalakshmi Pandit. ஐநா அவையினுடைய முதல் பெண் தலைவர் யாருன்னா option D Vijayalakshmi Pandit. Okay okay next question, question number eight. Thiruvika நூல்களுள் அல்லாதது எது? திருவிக்கா நூல்களுள் அல்லாதது option A Murugan, option B Azhagu, option C Tamilcholai, option D Irunda Veedu. நமக்கு இந்த கொஸ்டின் பார்க்கும்போதே தெரியும், முருகன் அல்லது அழகு, தமிழ்ச்சோலை, இருண்ட வீடு. ஆன்சர் எழுதிட்டீங்களா? ஓகே, பாருங்க, திருவிக்கா நூல்களுள் அல்லாதது நம்ம பார்க்கும்போதே தெரியுது, இருண்ட வீடு யாருது? பாரதிதாசன். அப்போ அல்லாதது ஆப்ஷன் டி. அப்போ மீதி எல்லாமே முருகன், அழகு, தமிழ்ச்சோலை, இது எல்லாமே திருவிக்காவின் நூல்கள்.
Okay, question number nine. கல்வி வளர்ச்சி வாயில் என்று கூறியவர். கல்விய வளர்ச்சியின் வாயில் என்று கூறியவர். Option A Rajarajan, option B Thondaiman, option C Kulothungan, option D Cheralathan. நமக்கு கல்வி தான் வளர்ச்சிக்கான வாயில் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தா option C Kulothungan. Option C Kulothungan கல்வியினுடைய வளர்ச்சி வாயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுல இருக்கும். அந்த பாட்டுல இருக்கக்கூடிய வரிகளை எடுத்து கொடுத்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. Okay, question number ten. Dash அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன. Option A Adichanallur, option B Keezhadi, option C Sembiyan, option D Sindhu Samaveli. Option C Sembiyan அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன. ஓகேவா? Okay, next question. Question number eleven. பானை செய்யும் சக்கரம் என்பது. இந்த சக்கரம் நம்ம சொல்லியிருப்போம், மண்பாண்டங்கள் செய்யறதுக்காக மண் எல்லாமே தண்ணி இருந்தா கூட சக்கரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த சக்கரம் என்பது எதை குறிக்குது? ஏ பாவை, பி திருவை, சி டெரகோட்டா, டி வனைதல். பாருங்க, பாவை, திருவை, டெரகோட்டா, வனைதல். பாருங்க, இதுல டெரகோட்டான்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், சுடுமண்ணால் செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு அந்த ஆங்கிலத்துல பேர் தான் டெரகோட்டா, அந்த கலைக்கு. அப்ப இது கண்டிப்பா இருப்பாது. டெரகோட்டா இல்ல, பாவை இல்ல, வனைதல், கூடை வனைதல் அதுதான் நம்ம சொல்லுவோம். அப்போ பானை செய்யும் சக்கரத்துக்கு என்ன பேரு? திருவை. ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். கூம்போடு மீப்பாய் களையாது என்னும் அடிகள் இடம்பெறும் நூல். கூம்போடு மீப்பாய் களையாது என்னும் அடிகள் இடம்பெறும் நூல். Option A Akananuru, option B Kurunthogai, option C Pathitrupathu, option D Purananuru. பாய்களை பத்தி சொல்லியிருப்பாங்க இந்த இதுல பாட்டுல. இந்த அடி சொல்றது எந்த நூல் அப்படின்னு பார்த்தா எழுதிட்டீங்களா ஆன்சர்? ஓகே, செக் பண்ணிடலாம். Option D Purananuru correct. Okay, next question number thirteen. மூங்கிலின் வகைகள். ஒன்று கல், இரண்டு மலை, மூன்று வயல், நான்கு கூட்டு.
ஒன்று இரண்டு மூன்று சரி, நான்கு தவறு. ஒன்று இரண்டு நான்கு சரி, மூன்று தவறு. அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி வந்து ஒன்று மூன்று சரி, இரண்டு நான்கு தவறு. எழுதிட்டீங்களா? ஆன்சர் செலக்ட் பண்ணிட்டீங்களா? பாருங்க, மூங்கிலின் வகை நமக்கு தெரியும். மூங்கில் டேஷ் வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். மூங்கில் வந்து டேஷ் வகை மூன்று வகை. ஒன்று கல் மூங்கில், ரெண்டு மலை மூங்கில், மூன்று கூட்டு மூங்கில். அப்ப இதுல எது இல்லை? மூங்கில் மூன்று வகைப்படும். மூணு வகையில எது இல்லை? வயல் இல்லை. அப்ப ஆப்ஷன் த்ரீ தவறுன்னு எங்க இருக்குது? ஆப்ஷன் பில ஒன்று இரண்டு நான்கு சரி, மூன்று தவறுன்னு இருக்குது. அப்ப ஆப்ஷன் பி தான் நமக்கு ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன், குழந்தைகளை படுக்க வைக்கும் பாய். இந்த பாய் நம்ம பாய் தான் வாங்குவோம் கடையில. ஒன்னு ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பாய் இருக்குது. ஆப்ஷன் ஏ கோரைப்பாய், ஆப்ஷன் பி பட்டுப்பாய், ஆப்ஷன் சி தடுக்கு பாய், ஆப்ஷன் டி திண்ணைப்பாய். குழந்தைகளை படுக்க வைக்கும் பாய் ஆப்ஷன் சி தடுக்கு பாய். இந்த பாயில் தான் குழந்தைங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டு படுக்க வைக்குவாங்களாம். ஓகேவா? Okay, next question. Question number fifteen, பிரம்பு என்பது டேஷ் வகையை சார்ந்தது. பிரம்பு என்பது டேஷ் வகையை சார்ந்தது. பிரம்பு ஆப்ஷன் ஏ கொடி, ஆப்ஷன் பி செடி, ஆப்ஷன் சி மரம், ஆப்ஷன் டி தண்டு. பிரம்பு என்பது டேஷ் வகையை சார்ந்தது அப்படின்னா கொடி வகையை சார்ந்தது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன், பிரம்பின் தாவரவியல் பெயர். Option A Calamus rotang, option B Cajanus cajan, option C Hibiscus, option D எதுவும் இல்லை. பிரம்பின் தாவரவியல் பெயர் பாருங்க, நமக்கு தெரியும் ஐபிஸ்கஸ், சின்ன கிளாஸ் தான் படிச்சிருக்கோம். செம்பருத்தி அதனுடைய தாவரவியல் பெயர். கஜானஸ் கஜான் பருப்பு. அப்ப இதுவும் இல்லை, எதுவும் இல்லை கொடுத்துக்கிறோம், அந்த ஆப்ஷனும் இல்லை. பிரம்பின் அப்ப தாவரவியல் பெயர் Calamus rotang. Option A is the right answer. ஓகேவா? Okay, next கொஸ்டின் நம்பர் செவன்டீன், வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு ஒன்று குறிப்பிடுவது. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடுவது. Option A Tolkappiyam, option B Purananuru, option C Ramayanam, option D Mahabharatam. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடுவது. இங்க யாரை பத்தி சொல்லியிருக்கிறாங்க? மூவர்னா நமக்கு தெரியும், சேரர், சோழர், பாண்டியர். இந்த மூவரை பத்தி இந்த பாட்டுல சொன்னது எதுனா ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் எயிட்டீன், கொங்கு மண்டல சதகம் எனும் நூலின் ஆசிரியர். Option A Kovan Pudurar, option B Karmega Kavignar, option C Ilango, option D Tolkappiyar. எழுதிட்டீங்களா? கொங்கு மண்டல சதகம் எனும் நூலின் ஆசிரியர் கோவன் புதூரார், கார்மேக கவிஞர், இளங்கோ, தொல்காப்பியர். கோவன் புதூரார்னு நமக்கு தெரியும், கோயம்புத்தூர் இன்றைய பேர் தான் கோவன் புதூர், அதை தான் மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்ப கொங்கு மண்டல சதகம் எனும் நூலின் ஆசிரியர் கோ கா ஞாபகம் வச்சுங்க, கார்மேக கவிஞர். கொஸ்டின் நம்பர் நைன்டீன், தாலமி என்பவர் டேஷ் அறிஞர். தாலமி என்பவர் டேஷ் அறிஞர். Option A Egypt, option B French, option C கிரேக்கம், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. தாலமி என்பவர் டேஷ் அறிஞர். ரைட்டுங்களா? ஆப்ஷன் சி கிரேக்க அறிஞர். ஓகே. பின்னல் ஆடை சிறந்த மாவட்டம். ஒன்று ஒன்றுத்துக்குமே மாவட்டங்களோட ஒரு சிறப்பெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம படிச்சிருப்போம், திருநெல்வேலி அல்வா, திருப்பதினா லட்டு, மணப்பாறைனா முறுக்கு, திண்டுக்கல்னா பூட்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் படிச்சிருப்போம். அந்த மாதிரி பின்னல் ஆடைக்கு சிறந்த மாவட்டம். Option A Tiruppur, option B Erode, option C Salem, option D Namakkal. பின்னல் ஆடை. ஓகே, செலக்ட் பண்ணிட்டீங்களா ஆன்சர்? ஆடைனாவே நமக்கு எது ஞாபகம் வரணும்? திருப்பூர். அப்ப ஆப்ஷன் ஏ திருப்பூர் தான் சரியான பதில். ஓகேவா?
Okay, next question twenty one. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம்? Option A Karur, option B Kovai, option C Nilgiri, option D Dindigul. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படுவது கரூர், கோவை, நீலகிரி, திண்டுக்கல். இங்க மலரெல்லாம் அதிகமா இருக்குமா? உடனே நீங்க கோவையில நீலகிரி போவேனா. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் செலக்ட் பண்ணிட்டீங்களா? Okay, answer Dindigul. Question number twenty two. M G R Bharat Ratna விருது பெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பாருங்க, பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. Okay okay question number twenty two twenty three. நான்காம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தியவர்? நான்காம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தியவர்? Option A Sivaji, option B Netaji, option C M G R, option D எவரும் இல்லை. ஓகே, பாருங்க, செலக்ட் பண்ணிட்டீங்களா? நிறைய பேர் இதில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா எம்ஜிஆர் எடுத்திருப்பீங்க, உலக தமிழ் மாநாடுன்னு ஒன்று. ஆனால் எம்ஜிஆர் நடத்தினது ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு. ஆனால் நமக்கு கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது நான்காம் உலக தமிழ். இப்ப பாருங்க, ஆன்சரை விட கொஸ்டின் தான் தப்பா இருக்கும். அதுக்கு சரியான பதில் எதுன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்ப நான்காம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தியவர் எவரும் இல்லை. டி தான் answer correct. Okay, next question. வட்டமேஜை மாநாடு நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. வட்ட மேஜை மாநாடு நடைபெற்ற ஆண்டு எழுதிட்டீங்களா? இந்த வட்ட மேஜை மாநாடு நடைபெற்ற போது ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அதுல ஆறு பேர் விலகிட்டாங்க. அம்பேத்கர் ஒருவர் மட்டுமே நின்று அந்த விதி அந்த குழுவுக்கு தன்னுடைய செயலை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கிறார். அந்த ஆண்டு நடைபெற்றது எப்போ அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. வட்டமேஜை மாநாடு நடைபெற்ற ஆண்டு. எங்கள் கைகளில் சுதந்திர அதிகாரம் வந்தால் மட்டுமே நாங்கள் விடுதலை பெற்றவர்கள் அப்படின்னு அந்த டைம் சொல்லியிருப்பார். ஓகே, லாஸ்ட் கொஸ்டின்.
அயோத்திதாசர் டேஷ் மொழியில் தேர்ச்சி பெற்றவர். அயோத்திதாசர் டேஷ் மொழியில் தேர்ச்சி பெற்றவர். ஒன்று தெலுங்கு, இரண்டு கன்னடம், மூன்று மலையாளம், நான்கு வடமொழி. இந்த நாலு மொழியில எதுல தேர்ச்சி பெற்றார்? ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு சரி, மூன்று நான்கு தவறு. ஆப்ஷன் பி ஒன்று சரி, இரண்டு மூன்று நான்கு தவறு. ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி நான்கு சரி, ஒன்று இரண்டு மூன்று தவறு. பாருங்க, அயோத்திதாசர் டேஷ் மொழியில் தேர்ச்சி பெற்றவர். நமக்கு தெரியும் ஆன்சரு. அயோத்திதாசர் பண்டிதர் வந்து தமிழ் மட்டும் இல்ல, பாலி, வடமொழி, ஆங்கிலம், இந்த மாதிரி எல்லா மொழிகளிலுமே தேர்ச்சி பெற்றவர். ஆனா நமக்கு கொஸ்டின் அயோத்திதாசர் டேஷ் மொழியில் தேர்ச்சி பெற்றவர். அப்ப இதுல இருந்து எது வந்திருக்குது? வடமொழி. வடமொழி எத்தனாவது ஆப்ஷன்? ஃபோர்த்து. அப்போ நான்கு மட்டும் சரி, ஒன்று இரண்டு மூன்று தவறு. Option D is the right answer. ஓகேவா? இன்றைய வகுப்புல எட்டாம் வகுப்புல இருந்து ஒன்று முதல் ஒன்பது வரை இருக்கக்கூடிய உரைநடைக்கான தேர்வு நம்ம எழுதிட்டோம். அடுத்த வகுப்புல ஒன்று முதல் ஒன்பது இயல் இருக்கக்கூடிய துணை பாடத்துக்கான வகுப்பையும் தேர்வையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.